ஆனால் ஒரு சில டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நான் நார்மல் டெலிவரி ஆக்கி காட்டுறேன்றாங்க. ஒரு சிலர் சிசேரியன் தான், வழியே கிடையாதுன்றாங்க. அதனால் அப்போது சிசேரியன்றவன் ஒன் சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். நார்மல் ஆக்கி காட்டுறான்னா அவன்கிட்ட டேலண்ட் இருக்குதுன்னு அர்த்தம். அது போல தான் இது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அது ஒன்றுமே இல்லைம்மா, ஈஸியாக படிச்சிடலான்னு சொல்கிறவங்க நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்கம்மா. அது மாதிரி நாங்கள் அந்த மொழியில் ஃபிலாலஜிஸ்ட்னு ஒரு வேர்டு இருக்குது, மொழி ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். இன்னும் நடந்துங்குது ஆராய்ச்சி. பட் நான் ஆராய்ச்சியின் விளைவாக என்ன நான் கண்டுபிடிச்சிக்கிறேன்றதை நான் சொல்லும் போதே கண்டுபிடிச்சிடுவேன். உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீ வந்து எப்படி படிச்ச எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது யோசிக்கும் போது கொஞ்சம் ஆமாண்டா ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் நினைப்பேன். மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு வேர்டு, பெரிய வேர்டு சொல்கிறேன் பேசு. MANAGEMENTன்னு படிக்கிறோம். இது மெக்காலே சிஸ்டம் ஆஃப் இங்கிலீஷ். ரெண்டு ரெண்டாக கூட்ட கற்றுக் கொடுத்தான் இங்கிலீஷ்காரன். அவனுடைய மொழி தான் நம்மளது கிடையாது, ஒத்துக்கிறான். இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், நீ ஒரு வேர்டை படிக்கிறதுக்கு முன்னால் எல்லாம், அதாவது நல்லா வளர்ந்துட்டு பிறகு நான் சொல்கிறேன், வளராத இன்னும் எதுவுமே தெரியலன்னு போது நீ கண்டிப்பாக எங்களுடைய உதவி நாடி தான் ஆகணும். வளர்ந்த குழந்தைங்க நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு கஷ்டமாகுதுன்றவங்களுக்கு நான் சொல்கிறது, ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு நான் கூட்ட நான் கத்தாரன்றேன். நான் உதாரணத்துக்கு மேனேஜ்மெண்ட் சொல்கிறேன், MANAGEMENT படிச்சுங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்ம ஒரு வேர்டை படிக்கிறதுக்கு முன்னால் அது உள்ள நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருக்குதான்னு பார்க்கணும். இஸ் இருக்குதா பாரு, இட்டு இருக்குதா பாரு, ஆம் இருக்குதா பாரு, ஏஆர்இ இருக்குதா பாரு, ஓஆர் இருக்கா பாரு, ஓஎன் இருக்குதா பாரு, என்ஓ இருக்குதா பாரு, டிஹெச்இ இருக்குதா பாரு, வாஸ் WAS வாசுக்குதா பாரு, தீக்குதா பாரு. இது மாதிரி சின்ன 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 வார்த்தைங்க ஏதாவது அது உள்ளே வந்து இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து அதை டீப்பாக கவனிக்கணும். அந்த வேர்டை பார்க்கும்போது ஃபஸ்ட்லேருந்தே பார்க்கக்கூடாது, ஃபஸ்ட் லெட்டர்லேருந்தே பார்க்கக்கூடாது, நீ பின்னாடி இருந்து தான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா பின்னாடி தான் ஒளிஞ்சிக்குது எல்லாமே. அப்போ என்ன ஆகும் உனக்கு, ஓ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் நிறைய இருக்குது அதில் அப்படின்ற மாதிரி உனக்கு அப்போ உன் மேலேயே ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்போ தெரிஞ்சதே திரும்பி படிக்கிறதுக்கு பேர் அறிவாளித்தனமா? அது தெரிஞ்சது ஏற்கனவே தெரியும் உனக்கு அந்த வேர்டு, ஆனால் திரும்பி கூட்டிங்கிற. கேட்டால் மேனேஜ்மெண்ட்ன்றதுல மேன் ஒன்று ஏற்கனவே இருக்குது, ஏஜ்ன்ற ஒரு வேர்டு இருக்குது, மேனுக்கு ப்ளூரல் மென்னு இருக்குது, டீ மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் நீ எப்படி படிக்கிறத எம்ஏ என்ஏன்ற, அப்போ அதில் வந்து பொருள் வந்து அடிபட்டு போகுது. எம்ஏஎன்னு உனக்கு தெரியும், ஆனால் எம்ஏன்னு தான் நிறுத்தின நீ, என்ஏ என்ன கூட எடுத்து போய் திரும்பி ஏவை சேர்த்துருக்க, அப்புறம் ஜிஏஇஆ சேர்க்குறேன். அந்த மாதிரி இருக்கிற வார்த்தைகளை நீயே ஸ்ப்ளிட் பண்ணி அதை உனக்கு புரியாத அளவுக்கு பண்ணிக்கிற.
அதனால தான் கஷ்டம் ஏற்படுது. அதனால தான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சு செய்யணும். எதுவுமே ஒன்றும் இல்லை. ஒரு வேர்டு வருதுன்னா அந்த வேர்டை முதல்ல பாரு, என்னென்ன இருக்குதுன்னு பாரு. அதில் ஏதாவது நமக்கு தெரிஞ்சது இருக்குதா பாரு. தெரியலனா நீ மனப்பாடம் பண்ணு, தப்பு கிடையாது. ஆனால் தெரிஞ்சது இருந்தேன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மேனேஜ்மெண்ட்டு சொல்லிட்டேன், அனௌன்ஸ்மெண்ட்டுன்ற ஒரு வேர்டு சொல்கிறேன். ANNOUNCEMENTன்ட்டாங்க, ரைட், ஒத்துக்கிறாங்க. இதில் என்னென்ன இருக்குது பாருங்கள். ஆன்னு ஒரு வேர்டு ஏற்கனவே சின்ன வயசுலேயே படிச்சுட்டுருப்பேன். நவுனுன்ற வேர்டு நடத்தியிருப்பாங்க, ப்ராப்பர் நவுன் அந்த மாதிரி சொல்கிறப்போ நவுன்ன்றது என்ன, பெயர் சொல், அது NOUNன்றது தெரியும், அது உள்ள இருக்குது. சிமெண்ட்டுன்ற வேர்டு ஏற்கனவே பார்த்துருப்பேன், சிமெண்ட்டு மூட்டையெல்லாம் எவ்வளோ வாங்கியிருக்கோம், செய்கிறோம் வீடு கட்ட. அப்போது இந்த மூணு வேர்டும் பாருங்கள், தனித்தனி வேர்டு, ஆனால் ஒன்றா சேர்ந்து அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு வருது. நீ கூட்டும்போது எப்படி எப்படி கூட்டிடுற, ANNOU அப்படி. அப்போ அதில் உனக்கு புரியல. அப்போ அது உள்ள என்ன இருக்குதுன்னு பாரு. ஏஎன்னுக்குது, NOUNனுக்குது, CEMENTன்னு சிமெண்ட்டுன்னு. அப்போது இது தனித்தனியாக அந்த வேர்டுங்கெல்லாம் ஒன்றா சேரும்போது நீ ரெண்டு ரெண்டாக கூட்டி அதை வந்து இருக்கிற வேர்டை நீயே மறைச்சிக்கிற. நான் என்ன சொல்கிறேன், அது உள்ள ஃபஸ்ட்டு பார்த்தேன்னா புரிஞ்சுனன்றேன். நான் சொல்கிற ஸ்டைலில் நீ பார்க்கும்போது ஆஹா சூப்பர், உனக்கு புரிஞ்சிடும். ஓ ஆனுக்குதுரா, இதில் நவுனுக்குதுரா, சிமெண்ட்டுக்குது, அப்புறம் ஏன் நீ கூட்டிங்கிற? அதெல்லாம் தெரிஞ்ச வேர்டு, அதை ஏன் நீ திரும்பி கூட்டுற? அப்போ மடத்தனம்னு தான் அர்த்தம். அப்போ நம்மளுக்கு சொல்லி கொடுத்த மெக்காலே சிஸ்டம் ஆஃப் இங்கிலீஷ் அந்த மாதிரி இருக்குது. நம்ம தப்புன்னு சொல்ல, ஒரு டைமில் 400 500 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அப்போ கொடுத்தா சொல்கிறேன், 852 அடி என்ன முதல் முதல்ல ஏரோப்ளேன் பறந்த ஹைட்டு. இப்போ 48,000 அடி, 50க்கு மேலே கூட பறக்கிறேன்றீங்க. பியானியர் முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவங்க கம்மியாக இருந்திருக்கலாம். அதே போல் தான் இது ரெண்டு ரெண்டாக கூட்ட கற்றுக் கொடுத்தான் இல்லைன்னு சொல்லல. அவன் அவனுக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுத்தான். லாங்குவேஜ் கண்டுபிடிச்சப்போ கிரிக்கெட்டு கொடுத்தா இங்கிலாந்தில் உருவாச்சு, கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாக்காரங்கள கோப்பை அடிக்கிறான், அவ்வளோ கோப்பை. எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த மாதிரி தான் யார் ஆராய்ச்சியோ ப்ராக்டிஸோ கண்டினியூஸாக பண்ணுறோம், அவங்களுக்கு அந்த திறமையெல்லாம் வரும். இதுதான் உண்மை. எந்த மொழியாக இருக்கட்டும், எந்த கேமாக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், தொடர்ந்து அதை வந்து செய்யும்போது திறமைகள் வரும். அதே போல் தான் மொழியிலையும். அதனால் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம சொன்ன நம்ம சிரிப்பீங்க ஃபஸ்ட்டு நம்ம சொல்லும்போது, ஆமாண்டா இது ஒரு மாதிரி வித்தியாசமாக போகுது. விசிட்டர்னு ஒரு வேர்டு இருக்குது, நீ எப்படி கூட்டு வந்த? VISITORன்னு. நான் என்ன சொல்லட்டுமா, அந்த வி அப்படியே நிறுத்திப்பேன், கூட்ட மாட்டேன் நான். அது பக்கத்தில் இஸ் இருக்குது, அது பக்கத்தில் இட்டுக்குது, அது பக்கத்தில் ஆர் இருக்குது. இஸ் ஐஎஸ்ன்னு இருக்குது, ஐடின்னு இருக்குது, ஓஆர்னு இருக்குது. இது சின்ன சின்ன வேர்டெல்லாம் நான் எப்போ படிச்சுட்டுக்கிறேன். அப்புறம் திரும்பி இங்கே வந்து விஐஎஸ்ஐ நீங்கள் இருந்தால் அப்போ நான் தப்பு தானே பண்ணுறேன்.
அதை தான் நான் சொல்கிறேன். நீ ஒரு அந்த வேர்டை மனப்பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி VASITOR அதெல்லாம் ஏன் சொல்லிங்கிற? அது உள்ள உனக்கு தெரிஞ்சது ஏதாவது இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா 99% வேலை முடிஞ்சு போச்சு. ஒன்று ரெண்டு மூணால் சேர்க்க வேண்டியது வரும், இல்லை பின்னால் ஏதாவது ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வரும், அவ்வளோதான். ப்ரிஃபிக்ஸில் வரலாம், இல்லை சஃபிக்ஸில் வரலாம். மேக்ஸிமம் வந்து சஃபிக்ஸில் தான் எல்லாமே அமையும். ப்ரிஃபிக்ஸில் எப்போ ஒரு தடவை தான் நீங்கள் ஞாபகம் வைக்கணும். இது எல்லாமே பேக் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸில் தான் நிறைய அமையும் உங்களுக்கு. அதனால் அது அப்புறம் தெரிஞ்சுக்கலாம், முன்னொட்டு பின்னொட்டுன்னு அர்த்தம். அதுபோல் நிறைய விஷயங்கள் இருக்குது. எழுத்தை கூட்டுறதுக்கு முன்னாடி அந்த வேர்டில் நமக்கு தெரிஞ்சது ஏதாவது இருக்கா? நான் சொன்னேன்ல, எஸ்ஸுக்குதா பாரு, எட்டுக்குதா பாரு, ROR இருக்குதா பாரு, ARE இருக்குதா பாரு, ON இருக்குதா பாரு, NO இருக்குதா பாரு, THE இருக்குதா பாரு, WAS இருக்குதா பாரு, எவ்வளோ ME இருக்குதா பாரு, HE இருக்குதா பாரு. நீ என்னென்ன நினைக்கிறியோ சின்ன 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 ரெண்டு ரெண்டு எழுத்துங்க, மூணு மூணாக கூட இருக்கட்டும், தெரிஞ்ச வேர்டு ஏதாவது அது உள்ள முடிஞ்சு போச்சுன்ற வேலை. உதாரணத்துக்கு இன்னொன்றும் சொல்கிறேன். இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டு சொன்னேன், இந்த இப்போ விசிட்டர் சொன்னேன், அதே போல் மேனேஜ்மெண்ட்டு சொன்னேன். இப்போது ஃபினாமினன்னு ஒரு வேர்டு இருக்குது. ஃபினாமினன்னா அது ரிமார்க்கபிள் இன்சிடென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது பெரிய கிளாஸில் படிக்கிறவங்க, இங்கிலீஷ் மீடியம் இப்போ பசங்களுக்கு நிறைய தெரியும். பட் தமிழ் மீடியம் வந்து வார்டு மெம்பரே வார்டு நம்பர் நீங்கள் அது கொஞ்சம் லேட் ஆகும். இருந்தாலும் நான் பொதுவில் சொல்கிறேன். ஃபினாமினன் PHENOMENON இதுதான் ஃபினாமினன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீ இதில் எல்லாம் உனக்கு தெரிஞ்சுட்டு தான் இருக்குது, ஆனால் நீ பிஹெச்இன்னு கூட்டிங்கிற எப்படின்னு பாரு. உதாரணத்துக்கு PHENOMENON பாருங்கள். பிஇ விட்டுரு, பியை விட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா HE இருக்கும், ஹி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NO இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MEN இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ON இருக்கும். அப்போ இந்த எழுத்து இ உனக்கு தெரியும், நோ தெரியும், மென்னு தெரியும், ஆணும் தெரியும். ஆனால் இது வந்து ஒன்று பக்கத்தில் ஒன்று இருக்கிறதுனால நீ வந்து அதை மறந்துடுற. எப்படி படிக்கிறேன்னா ஃபஸ்ட்டு எழுத்தா கூட இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிற ரெண்டு ரெண்டா பிஹெச் அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு எழுத்து சேர்க்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு முன்னால் இருக்கிற வேர்டில் எந்த வேர்டு ஸ்டார்ட் ஆனாலும் முன்னால் ரெண்டு மூணு எழுத்தை உஷாராக பார்த்தேன்னவே அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் எதனா ஸ்டார்ட் ஆகும் உனக்கு தெரிஞ்சதில்ல. ஆனால் நீ முன்னால் இருக்கிறத எடுத்தோன்னு சேர்த்துட்டேன்னா அது அதாவது அதை எங்கே போய் முடியும், நீ கூட்டின்னு தான் இருப்ப. அதை முன்னால் இருக்கிறத ரெண்டு மூணு ஒன்று பார்க்குற ஒரு எழுத்தை தவிர்த்து சரி எதுவும் வேர்டு வரல, ரெண்டு தவிர்த்து பாரு, மூணு தவிர்த்து கூட பாரு, அப்போ ஏதாவது ஒன்று மாட்டோம். ஓ இப்படி வருதா, அப்போ உனக்கு ஐடியா வந்துடும். எதுவுமே இல்லை அப்போ கூட்டிக்க.
99% நான் தான் அது உள்ளே எல்லாமே இருக்குதுன்றேன். நீ ஏன் வந்து நினச்சிங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நல்லா வந்து படிக்க கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். அப்படின்னும்போது உங்களுக்கு இது வந்து நான் தமிழ் மீடியத்துக்கு உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் இருக்கிறவங்க தமிழ் தெரிஞ்சு தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்து ஏபிசிடி ஸ்மால் கேபிட்டல்லாம் தெரியுது, என்னால் கூட்ட தெரில, மற்ற விஷயம் பண்ண தெரில அப்படின்னா தனியாக நான் கிளாஸ் எடுக்க முடியலனாலும் நீ ஃபோன் பண்ணேன்னா நான் பதில் சொல்லுவேன். என் பேர் எப்படி எழுதணும், இல்லை இன்னொரு பேர் எப்படி எழுதணும், இல்லை எந்த பேர் வேர்ட்ஸு எப்படி அந்த மீனிங் எழுதுறது, இப்படி இப்படி வந்தால் இப்படி இப்படி போடலாமா, எப்படி கேட்டாலும் நான் தான் சொல்கிறேன். நான் உன்னுடைய கேள்விகளுக்கு பதில் தயாராக உட்காந்துங்கிறேன், தாராளமாக கேட்கலாம். என்ன எப்படிடா இவர் பண்ண முடியுமான்னு நான் தான் சொன்னேன். 1114 மார்க் போட்டு வச்சுக்கிங்க சப்ஸ்கிரைபரில் 3,11,000 பேர் பார்த்துருக்கீங்க. 1900 வீடியோ போட்டிருக்கேன் நானாக. என்ன காசு ஏதோ வருதுன்னாங்க, அந்த ஒரு இதுக்காக தான் போடுறேன்ல. உண்மையிலேயே 42 வருஷம் மக்கள் மாணவ மாணவிகளுக்காக தொண்டாற்றிக்கிறேன். நாங்கள்லாம் வெளியே தெரில, அவ்வளோதான். அதனால் அதை பற்றி நான் பொதுவில் சொல்கிறேன். என்னுடைய வீடியோ வந்து பார்த்துட்டு கண்மூடித்தனமாக நீ நம்புன்னு சொல்லல, ஒன்றுமே தெரியாத ஆள் கரெக்டாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ண 3 மாதத்துக்குள்ளே நீ எல்லோரையும் போய் சீண்டுவ, நீ போய் பேசுவ இங்கிலீஷில் இது இதுன்னா அது என்னன்னு கேட்ப. இத்தனை வருஷம் இது எப்படி கேட்காத இருந்த? 3 நாளில் கேட்க ஆரம்பிப்ப. 3 மாதத்தில் நீ எதனா ஒன்று செய்வ புதுசாக. You can do miracle or வண்டர்ஸ்ன்னுவாங்க. I can remove the மவுண்டெயின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. மலையை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன் நீக்கிடணுன்னா மலையை நீக்கிடணுன்னு அர்த்தம் கிடையாது அதுக்கு. அதாவது அதிசயங்கள் நிகழ்த்துவேன்ன்றதுக்கு தான் அது இங்கிலீஷில் சொல்லுவாங்க, I can remove the mountain வாங்க. மலையை போய் யாருன்னா நீக்கிட முடியுமா? அதுக்கு அர்த்தம் அது மாதிரி வரும். அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் நிறைய சென்டென்ஸ் வித்தியாசமாக இதெல்லாம் பேசுவேன். நீயே உனக்கே உன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும், உன் காலில் நீ நிற்ப. இன்னொருத்தனாண்ட போய் கேட்க மாட்டேன். இப்படி இப்படி கொட்டினா இப்படி இப்படி வருதா, ரைட் சூப்பர். அப்போ உனக்கு உன் மேலே ஆர்வம் வந்து இன்ட்ரெஸ்ட் ஏற்படும் அந்த லாங்குவேஜில். தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க தமிழ் மீடியத்தில். உங்கள் வீட்டில் கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ் எனக்கே தெரியல போனோம். பட் நாங்கள் அப்படி கிடையாது, நீ கேட்குறதுக்கு நான் பதில் சொல்கிறேன்ற நான் தான் விளக்கம் உதாரணத்துலேயே சொல்லிட்டேன். இதை வச்சே நீ தெரிஞ்சுப்ப என்னை பற்றி. டார்டாய்ஸ்னு ஒரு வேர்டு உதாரணத்துக்கு சொல்கிறேன், TORTOISE.